சந்துல பொந்துல பார்க்காதே, சங்கதி என்னன்னு கேட்காதே, விரல வாயில வைக்காதே, விசிலடிச்சு சொக்காதே.
நான் சின்னராணி சவத்த மேனி, சிலு சிலுக்கு உங்க மேனி.
எங்க தொட்டா ஊர மயக்கமே உலக மயக்கமே ஆடி பாடி ஆள இழுத்து மனச கலக்குவே. ஊர மயக்குவே உலக மயக்குவே
ஆசை காட்டி ஆள காட்டி ஆள மயக்குவே.
அழைக்காம என பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க.
அப்படி
அழைக்காம என பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி நடக்கும் ஒய்யாரி மணக்கும் கஸ்தூரி உனக்காக நான் சின்னராணி
சின்னராணி சவத்த மேனி, என் கண்ணு பட்டா சிலு சிலுக்கு உந்தன் மேனி.
வாங்க மாப்புல,
என்னடி
வாங்க மாப்புல, மனசு தாங்கல, நீங்க வந்து பார்த்திடாம ஆட்ட ரசிக்கிறேன். வாங்க மாப்புல, மனசு தாங்கல, நீங்க வந்து பார்த்திடாம அடிக்காரி மடி மேலே இத பாருங்க, மனம் கொண்டு என பார்த்தா சுதியேறுங்க. அடிக்காரி மடி மேலே இத பாருங்க, மனம் கொண்டு என பார்த்தா சுதியேறுங்க. நடக்கும் பூந்தேரே இனிக்கும் தேனாரே இரண்டும் ஒன்னாச்சு சதிராடு. நான் சின்னராணி சோத்தமேனி எங்க தொட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி. சின்னராணி சோத்தமேனி எங்க தொட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி. இந்த பணியிலையும் குமிக்க எடுக்கிறீங்களே மாமா.
என்ன பண்றது? ஏண்டி கழுதைக்கு வாக்கப்பட்டோம்.
ஆமா, சுமந்து தானே ஆகணும். ஆம்பளையா கூட பிறக்கணும், பொம்பளையா மட்டும் செத்தாலும் பிறக்கக்கூடாது.
ம்
அதுலயும் பொம்பளையா பிறந்து ஆம்பளைகளா மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது. பொம்பளையா பிறந்தாவே பதிமூணு பதினாலு வயசுல வயசுக்கு வந்துடும். அதுலயும் இப்போ உள்ள பொம்பளை பிள்ளைய பூரா பிராய்லர் கோழியை தின்னுபிட்டு பத்து வயசுலயே வயசுக்கு வந்துடுது. பதினெட்டு இருபது வயசானவன்னா நல்லவங்க மாதிரியே பொண்ணு பார்க்க வராங்க. நான் தண்ணி அடிக்க மாட்டேன், பீடி சிகரெட்டு குடிக்க மாட்டேன், நான் ரொம்ப யோக்கியம், எங்க ஊர்ல வந்து கேட்டு பாருங்க, என்னைய மாதிரி எவனும் இல்லை அப்படின்னு பொய்யும் பிராடுமா புழுகி தள்ளுறாங்க. பொண்ணு வாக்க வரும்போது இவங்க மாப்பிள்ளை வர்ற அநியாயத்தை பார்த்தாவில இருக்கு. நல்லா பேண்ட் சட்டை போட்டுக்கிறாங்க, ஷூலாம் மாட்டிக்கிறாங்க, கூலிங் கிளாஸ் கண்ணாடி வேற போட்டுக்கிறாங்க. என்னமோ பேங்கில் வேலை பார்க்குற பேங்க் மேனேஜர் மசுறு மாதிரியே பொண்ணு பார்க்க வர்றாங்க. மக்கிய நாள் வீட்டில் போய் பார்த்தா கைலியை கட்டிக்கிட்டு டவுசர் கூட போடுறாங்க, இல்லை அம்மனை குண்டியா பொழந்துக்கிட்டு படுத்து கிடக்குறாங்க.
தண்ணி அடிக்கணும்னு கூட கல்யாணம் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. கஞ்சா குடிக்கணும்னு கூட கல்யாணம் பண்ணலாம், அதுலேயும் எந்த பிரச்சனையும் இல்லை மாமா.
ஏ கஞ்சா போட்டு
யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணலாம் மாமா.
ஏமா
ஆனா ஒருத்தர் மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
யார
இந்த கணேஷ் பயில போறாங்க பாரு, அவங்கள மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஏன் ஏ அதாண்டி செண்டு வாட வரும், கம்ம கம்முட்டு வாட.
ஏமாமா பாக்கெட்டை பிச்சிடுறாங்க, அந்த வாய் பகுதியை சிறுசா பிச்சுக்கிறாங்க, பிச்சுக்கிட்டு இப்படியே கொட்டுறாங்க, இப்படியே மலைச்சாரல் மாதிரி கொட்டுறேன்.
ஆமா குளுக்குறாங்க.
கொட்டி இப்படி நல்லா அப்படி குமிச்சு குமிச்சு உருட்டி இருட்டி இப்படி நசுக்கிறேன். நசுக்கி ஒரு உருண்டை மாதிரி, லேகிய உருண்டை மாதிரி இப்படி எடு தயார் பண்ணிடுறேன்.
நல்லது உடம்புக்கு.
தயார் பண்ணி ஒரு பிட்டை எடுக்கிறேன். எடுத்து ஒண்ணு மே உதட பொழந்துக்கிட்டு உள்ளது நிற்கிறேன், இல்லைன்னா கீ உதட பொழந்துக்கிட்டு உள்ளதல்ல. தள்ளி விட்டு வாயும் கொப்பளிக்கிறாங்க இல்ல, ஒரு மயிரும் கொப்பளிக்கிறாங்க இல்ல. ராத்திரி பொண்டாடி பக்கத்துல படுத்து வாயில முத்தம் கொடுக்க வர்றாங்க. பொண்ணு நத்தமா நாறுதுடா சார்.
அதுல ஒரு கட்டிங் போட்டு இந்த போயில அதுக்கு போனா அதை காட்டி வாட வருது.
எப்படி எந்த பொம்பளை ஊரான் சகிச்சுக்கிட்டு வாழ்றீங்களா?
என்ன பண்றது, தலையெழுத்து.
நான் நான் சொன்னது நடந்துச்சா இல்லையா? பெண்கள் மட்டும் நம்ப கூடாதுன்னு சொன்னேன் பாரு, எல்லா பிள்ளையும் ஓடி போச்சு பாரு.
ஆமா படுதா வெறும் படுதா
சரி, அந்த படுதாவை சுற்றிட்டு போனா திட்டுவேன் பப்புனுக்காரன் அப்படின்னு படுதா விரிச்சு போட்டு போயிட்டாங்க.
ஆளுல எடுத்துக்கிற முடியாது.
ஏத்தா நீங்க என்ன ஒரு ஒரு மணி நேரம் தாங்குவீங்களா நீங்க எல்லாருமே? அதுக்கப்புறம் போயிருவேன். சரி சரி, அது இருக்கட்டும். ஒரு முக்கியமான விஷயம், நாங்கள் ஊரா இதுக்கு போகிறோம்.
முக்கியமான அறிவிப்பு. எதுக்கு போறீங்க?
நாங்கள் என்ன பிக்னிக்கா போகிறோம்? காவலுக்கு தான் போகிறோம்.
காவலுக்கா?
நான் மட்டுமா வரேன்? இடத்துக்கு தலைவியம்மா வர்றாங்க. என் தோழி ஒருத்தி இருக்கா, அப்பா அவ.
கூப்பிடுறீ சொப்பன
நாங்கள் எல்லாருமே காவலுக்கு போகிறோம். ஆமாம், இந்த காவலை நம்பிராஜ அப்பா சொல்லியிருக்காரு, வெற்றிகரமாக நல்லபடியாக முடிக்கணும்னு. முதல்ல தோழியை கூப்பிட்டு அவள்கிட்ட ரகசியத்தை சொல்லுவோம். அடியாய் ராதா, நல்லா இருக்கியா?
அந்த கடி.
பொம்பளைக்கு பொம்பளை பார்த்து பேராசைப்படலாம் தண்டு ராணி.
நல்லா இருக்கியா?
ஏன் நான் கொரோனா ஆஃபீஸில் இருந்து வந்திருக்கேன், நல்லா தான் இருக்கிறேன். உன்னோட தானே வேனில் வந்தேன்.
நீ
பார்க்காததை பார்த்து அப்படியே கேட்குற மாதிரி விசாரிப்பேன். அப்படியே இங்கிட்டு வா.
நீ நீ நல்லா இருக்கிறது எனக்கு இதை பார்த்தே தெரியும்.
எதை பார்த்து ஏய் ஒழுக்கமாக பேசணும், குண்டே.
ஆமாம்மா, மிகப்பெரிய ஒழுக்க சிகாமணி.
சொல்லுங்க, டீசெண்டாக பிஹேவ் பண்ண. அசிங்கம் ஆபாசம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஓகே?
அது எப்படி பண்றது பூரா மொட்டை லொப்ப புத்தனமா பண்ணிவிட்டு அப்புறம் பெரிய அப்படியே கப்பு வாங்குற மாதிரியே பேசுற.
ஏய் கீரிக்கல் மேட வரியா இல்லையா? ரிஜெக்ட் பண்ணிடுவேன்.
இன்னைக்கு நம்ம தான் போறோமா?
ஆமாம்.
சரி இருக்கட்டும்.
சரி, இன்னைக்கு எங்கே போகிறோம் நம்ம தெரியுமா?
ஏண்டி காட்டுக்கு போறோமே, உனக்கு பயமா இல்லையா?
ம் ஆமாம். எதுக்கு பயப்படணும்?
பழகுன முண்டையா இருப்பாங்க.
ஏய் எடுபட்ட செருக்கி காட்டுக்குள்ளே போகணுமே, எதுக்கு பயப்படணும்னு நான் கேட்குறேன்.
ம் அடியே, முத முத யாரா இருந்தாலும் போகும்போது பயமாத்தான் இருக்கும்.
ஆ அது அவ பழகியாச்சுல்ல, அப்புறம் என்ன போயிட்டோம்னா அதோட ஆசை விட்டு போயிடும்.
ஆனா ஒரு தடவை மட்டும் போயிட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க முடியாது.
ஏன்
காலு கையில புண்ணு இருந்துச்சுன்னா சலம் நீர் கோர்த்துக்கிட்டு எப்படி சுப்பு சுப்புன்னு தெரிக்கும்.
இந்த மாதிரி தெரிக்குமா?
ஆ சரி ஏண்டி ஜாக்கெட்லாம் எங்கே தைக்கிற?
ஜாக்கெட்லாம் டைலர்ட்ட தந்த பிறகு கொத்தனார்ட்ட தைக்கிறேன்.
ஏன் லூஸா தைக்கிற?
எனக்கு எப்போதுமே லூசுதான். உனக்கு டைட்டாக இருக்கு, எங்கே தைக்கிற?
ஆ அப்படி வா.
ம் வரேன் நான் நான் ஒன்று வரமாட்டேன் நான் சொல்கிறேன்.
பொம்பள்கிட்ட ஜாக்கெட் கொடுத்துக்கிற
ஆமாம், நான் பொம்பளை டைலர்ட்ட தான் எப்போதுமே கொடுப்பேன். நீங்கள்?
பைத்தியக்காரன்.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இருபத்தஞ்சு அடுத்த வருஷம் வரப்போகுது. பொம்பளை கிட்ட போய் போய் டெய்லரில் தைக்கிறா.
ஆ
நானும் அங்கெல்லாம் தைக்க மாட்டேன்.
ஆ
கழனி வாசல்ல ஒரு சேகர்னு ஒரு டெய்லர் இருக்காரு.
பேர் சேகர்.
ம் செம்மையா தைப்பார்.
சரிங்க. ஓ ஆ
விறுவிறுன்னு நான் போயிடுவேன். என்னைய வீட்டுக்குள்ள உள்ள விட்டு தாப்பா போட்டுருவார்.
ஆ போய் ஆ
தைக்கத்தேன் எல்லாத்தையும் அவுத்து போட்டு அப்படியே அம்மனமா நிற்க சொல்லுவார்.
அப்படியே நிற்ப.
அவுத்து போட்டு அம்மனா நிற்பேன்.
நின்று எதை தூ ம் உன்னை பார்க்க அடிக்க ரெண்டு அடி அடிக்க, ஓ உன்னை பார்க்க பத்து அடி அடிக்கிறதோட தண்ணி வந்துடும்,
மிஷினில் வைப்பார் துணியை துணியை துணிதேன். என்னைய பார்க்க ஒரு அடி அடிக்க, என்னைய பார்க்க ரெண்டு அடி அடிக்க, அப்படியே.
துணி வந்துடும்,
சரி, இது நாடகமா செக்ஸ் படமாடி?
துணி வந்துரும்படி. ஆமா, ஒத்த ரோசா காரி. ஆமா ஆமா,
அதற்கிட்ட அம்மாவை கூப்பிட்டு, அம்மா ஒடியாங்க பாய்.
உனக்கு நான் வீட்டுக்கு நினப்பு வந்துருச்சா? ஆமா.
பிருந்தா பிருந்தா
பிருந்தாவனத்திற்கு வருகின்றோம் பெருமாள் உன்னை.
பிருந்தாவனத்திற்கு வருகின்றேன்
என் பெருமாள்
கேட்கின்றேன்.
குங்குமம் அணிந்தாலும் தேவி கூந்தல் விரித்த பாஞ்சாலி.
என்னது? பிருந்தாவனத்திற்கு வருகின்றேன் பெருமாளிடம் கேட்கின்றேன். கண்ணனின் மனம் என்ன கல்வனமோ,
கண்ணனின் மனம் என்ன கல்வனமோ, எங்கள் அண்ணனுக்கு இதுதான் சம்மதமோ.
பிருந்தாவனத்துக்கு வருகின்றேன்
பெருமாள் உன்னிடம் கேட்கின்றேன் கிருஷ்ணா.
ஆத்தா போறது ஒரே ரெண்டு ரெண்டு வர போங்க. இப்படி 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 இப்படி
மொத்தம் பண்ணி அப்ப நான் பாட்டுக்கு எப்படி இருக்கிறது?
கூப்பிடும் போது நாலு நாலு பேரை
இப்படி போ இப்படி போயிட்டீங்கன்னா நம்ம அண்ணன் வீடியோ கண்ணன் கண்ணன் மட்டும்தான் இருப்பாரு. உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு,
அண்ணே
எப்படி இருக்கு? சந்தோஷம் இருக்கா?
அப்படியே எரிச்சலா இருக்கு.
அங்க அங்கிட்டு திருப்பி அங்கிட்டு திருப்பி விடுங்க.
ஏ கொஞ்சம்
சிங்கப்பூர் இது இங்க இங்க சவுதியா சவுதியில இருக்காங்களா நண்பர்கள்?
இவ்வளவு இவ்வளவு பெரிய நடிகர்கள் எல்லாம் போட்டு நீங்க ஒவ்வொரு பாட்டுக்கும் ரெண்டு ரெண்டு பேரா கிளம்புனா
வெளிநாட்டுல இருக்க நம்ம நண்பர்கள்லாம் பார்க்கட்டும், நம்ம ஊர்ல எப்படி நாடகம் பாக்குறாங்க.
ஆனா இல்ல இல்ல ஒரு சில இடங்களுக்கு அமையிறது பெரிய விஷயம்.
ஏத்தா வீட்டுக்கு தான் போறீங்களா?
அம அப்ப நம்மளும் வீட்டுக்கு போலாம் வாங்க.
அம்மா சொல்லிட்டாது போங்கம்மா.
அந்த அண்ணன் பாதையில மறிக்கிறார், போக கூடாது.
அப்ப எல்லாரும் நம்ம காவலுக்கு சொல்லியிருக்காரு. சரி, நம்ம பணியை ராதாச்சரி சொன்ன மாதிரி பணியை நம்ம பணியை சரியா செய்வோம்.
சரிம்மா. ஆமாம்மா.
சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
ஆமா வணக்கம்மா.
எல்லாருக்கும் மங்களம் உண்டாகட்டும். தண்டராணி நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
நீ பாத்தி எவ்வளவு நாளாச்சு?
நல்லா இருக்கேம்மா.
என்ன வர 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 மெருகு ஏறிக்கிட்டே இருக்கியே ராதா செல்வி.
ஆமாம்மா ஆமாம்மா.
நீ தான் இங்கே நாடகம் பாருல, நீ தான் சொல்லுவியே
பூரா லட்சு போட்டு சோ சோப்பை போட்டு குளிக்கிறேன். ம்
இந்த பிள்ளைக்கு அப்படி இல்லையா?
வர வர தண்டராணி மெருகு ஏறிக்கிட்டே இருக்காங்க. என்ன போட்டு குளிக்கிறீங்க?
ஆமாம். இல்லைம்மா.
புளிப்பா புள்ளையா? புளிப்பா என்னடி புள்ள?
ஆமாம்
சேராம சேர்ந்துருக்கல இடத்து பார்க்கும் பொழுது கொஞ்ச நேரம் விளையாடணும் போல இருக்கு.
ஆமாம்மா. போடுங்க.
ஒரே துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
ம்.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
தோழி மன மாலை காதலி பரிசு. துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. வண்ண வண்ண கோலம் வாசலில் மேளம், வண்ண வண்ண கோலம் வாசலில் மேலே, தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை, தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
பனிமலர்கள் வாசம் பஞ்சனையில் வீச, பனிமலர்கள் வாசம் பஞ்சனையில் வீச, தனிமையில் என் நேசன் தழுவ வரும் நேரம், என் நேசன் தழுவ வரும் நேரம், வெட்கம் வந்து வீழும் விழிகள் தடுமாறும், வெட்கம் வந்து வீழும் விழிகள் தடுமாறும், வெட்கத்திலே பொழுது போய் விடிந்திடும் தோழி.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
பொய்யுறக்க கொள்ளுவேன், கை சற்று தள்ளுவேன், போங்கள் என்று சொல்லுவேன், கிழிக்க செய்வேன், பொய்யிறக்க கொள்ளுவேன், கையை தட்டு தள்ளுவேன், போங்கள் என்று சொல்லுவேன், ஏன் கிழிக்க செய்வேன். காதல் காலடியில் இருப்பான்,
காதலுடன் வாழ காதலியை கேட்பான்.
காதல் காலடியில் இருப்பான், கள்ளவில்லை தோழி உள்ளதை தான் சொன்னார்.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
தோழி மணவாள காதலி பரிசு
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
துடிக்குது மனசு, துடிக்குது மனசு.
துடிக்குது மனசு.
வந்துருச்சுமா.
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலம். ஆலோலம் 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 அழகான பட்சிகள் ஆலோலம். வானில் வட்டமிட்டு வந்து சேரும்,
வட்டமிட்டு வந்து சேரும்,
வானில் வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண கிளிகளும் பிடிவாதம்,
வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம்.
சோ
சோ சோ
அன்னைகள உங்களோட பெருதொல்லையா, ஆலோலம் பாடுவது கேட்கவில்லையா?
சோ சோ சோ
அன்னைகள உங்களோட பெருதொல்லையா, ஆலோலம் பாடுவது கேட்கவில்லையா? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல என்ன செய்ய? சோ அடுத்தவங்க சொத்து மேல
இந்த ஆசையா, ஆலோலம் பாடுவது கேட்கவில்லையா?
பாடுவது இங்க வேலையா?
வேலுமலை சாரல் தவ முடிவு வரக்கூடிய இடம். யாராவது வந்தார்கள் ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசை வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு போமா.
ஆலோலம் சோ.